Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மருத்துவ அலுவலர், அதாவது மெடிக்கல் ஆஃபீஸர், ஸ்டாஃப் நர்ஸ், செவிலியர் மற்றும் மருத்துவ பணியாளர் அப்படின்ற பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கான கல்வி தகுதி என்ன, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். செங்கல்பட்டு மாவட்ட நலச்சங்க நலவாழ்வு சங்கம் அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இதில் என்னென்ன பதவின்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து medical officer, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து மாத சம்பளம் அறுபதாயிரம். இவங்க வந்து எம்பிபிஎஸ் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்த பதவி ஸ்டாஃப் நர்ஸு. இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். ஸோ இவங்க வந்து ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே, இந்தியன் நர்சிங் கவுன்சிலில் வந்து அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Recognised by the Indian Nursing Council. So Indian Nursing Council அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் அவங்க அந்த கல்வி தகுதி முடிச்சிருக்கணும். ஸோ அடுத்து வந்து multi purpose hospital worker. Okay, இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் பதினாலாயிரம். ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி twelfth with biology, botany and zoology, must have passed Tamil language as a subject in S S L C level and must possess two years for multipurpose health worker, health inspector, sanitary inspector course training. So இவங்க வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும், தமிழ் வந்து சப்ஜெக்டாக எடுத்து டென்த்தில் படிச்சிருக்கணும். அது போக two years multipurpose health worker, health inspector, sanitary inspector இந்த கோர்ஸ் பண்ணவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ மொத்தம் வந்து மூணு பதவிகள் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மொத்தம் ஐந்து. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பணும். ஓகே, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மாவட்ட நலவாழ்வு சங்கம் செங்கல்பட்டு அலுவலகத்தில் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ இதில் மாதமும் வருடமும் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. தேதி வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில், அதாவது கடைசி தேதி என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ இது வந்து டெம்பரரி பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கான நிபந்தனைக்கு உட்பட்டு ஒப்புதல் கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் நியமனம் மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க, H T T P dot Chengalpattu dot N I C dot I N. So இதில் போய்ட்டு நீங்கள் இந்த official website, official notification, official application format இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்.
ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.